ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உள்ள வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டோடைய இ-சேவை மையங்கள்லேருந்து வந்திருக்கக்கூடிய சூப்பரான ஒரு வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த மட்டும் நீங்கள் இதுக்கு எந்த ஒரு தேர்வு கட்டணமும் கிடையாது, எந்த ஒரு ஃபீஸ், எக்ஸ்ட்ரா ஃபீஸ் எதுவுமே கிடையாது. நேரடி பணி நியமனம் மட்டும்தான். ஸோ இது வந்து ஒரு நிரந்தரமான ஒரு அரசு வேலை. நீங்கள் தமிழ்நாட்டோடைய எந்த ஒரு மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த அரசு வேலைக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தத்தில் இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் மூணு விதமான வேலைவாய்ப்புக்கு தான் இது இப்போ வாண்டட் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எப்படி அப்ளை பண்ணிக்கணும், அது என்னென்ன ஜாப் டீடைல் அப்படின்றது இன்னைக்குள்ள வீடியோல பாத்துக்கலாம். ஸோ இதுக்கு நேரடியாக அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் வந்து நீங்க பார்த்துட்டு கூடிய இந்த யூடியூப் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும். ஸோ அதன் மூலியமாட்டு நீங்க இதுக்கு நேரடியாக நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதனுடைய பதவிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோக்ராமர், அப்புறம் சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமர், அப்புறம் வந்து OS and DB administration. So இதுல ஒவ்வொரு பதவிகளுக்கும் தேவையான தகுதிகள் என்னன்னு அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ இதுல முதல்ல ப்ரோக்ராமர் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அது பக்கத்தில் ஏரோ அப்படின்னு இருக்கும். ஸோ ஏரோ நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து இதனுடைய குவாலிஃபிகேஷன், அதாவது ப்ரோக்ராம் வேலைக்கு தேவையான என்னென்ன குவாலிஃபிகேஷன், இந்த குவாலிஃபிகேஷன் உள்ள ஆட்கள் மட்டும் இதை வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து BE, BCA, MCA, MSc with minimum 3 years experience நீங்கள் படிச்சிருக்கீங்க, இல்லை 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் இதுக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தேவையான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னென்ன ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றது தெளிவாக போட்டிருப்பாங்க. இதுக்கு தேவையான டெக்னிக்கல் ஸ்கில்ஸ், அதாவது example PHP, HTML, shell, JS, SQL இந்த மாதிரிப்பட்ட டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் உங்களுக்கு ஆல்ரெடி நாலேஜ் இருக்குது அப்படின்னா தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ இது எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அரசு வேலைவாய்ப்பு சம்பந்தமான வீடியோஸ் உங்க வாட்ஸ்அப்ல தினம் வரணும் அப்படின்னா நீங்க பார்த்துட்டு கூட இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்கும். அதை பயன்படுத்தி நீங்க நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்ல வந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்துக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா நமக்கு ப்ரோக்ராமர் அப்படின்ற வேலைக்கு நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா அந்த ஆரோ நீங்க கிளிக் பண்ணினா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். ஸோ இதுக்கு அப்ளை பண்ணோம் அப்படின்னா அதுக்கு நேரம் இருக்கக்கூடிய அப்ளை நோ அப்படின்ற ஆப்ஷன் அந்த பட்டன் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இதுல பேசிக்கான இன்ஃபர்மேஷன் தான் நமக்கு கேட்டிருப்பாங்க. உங்களோட நேம், அப்புறம் டேட் ஆஃப் பர்த் எல்லாம் நீங்க இந்த கேலண்டர் மூலியமா செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களோட மொபைல் நம்பர், அப்புறம் இமெயில் ஐடி, நீங்க ஆனா போனா ஜெண்டர் செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் ஸ்டேட், ஸோ அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட், அப்புறம் அட்ரஸ், அப்புறம் உங்களோட ஐடி ப்ரூஃப், அப்புறம் ஐடி ப்ரூஃபோட நம்பர். எக்ஸாம்பிள் உங்களோட ஓட்டர் ஐடி நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா, ஸோ இப்போ எக்ஸாம்பிள் இந்த ஐடி ப்ரூஃப்ல உங்களோட ரேஷன் கார்டு இல்லை ஆதார் கார்டு நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா நீங்க உங்களோட ஆதார் கார்டோட நம்பர் போட்டுக்கணும். இல்லை ரேஷன் கார்டுனா ரேஷன் கார்டு நம்பர், இல்லை டிரைவிங் லைசன்ஸ், பேன் கார்டு, பாஸ்போர்ட்னா அந்தந்த ஐடியோட ஐடி ப்ரூஃபோட நம்பர் நம்ம வந்து இதுல வந்து மென்ஷன் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் அட்டாச்சு ப்ரூஃப் செலக்ட். அப்புறம் நீங்க எக்ஸாம்பிள் அதாவது நீங்க ஆதார் ஐடி நீங்க இதில் போடுறீங்க அப்படின்னா ஆதார் ஐடியோட ஒரு ப்ரூஃப், அதாவது ஸ்கேன் பண்ணி நீங்க இதில் வந்து அட்டாச் பண்ணிக்கணும். கூடவே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், அப்புறம் உங்களோட ஹையஸ்ட் டிகிரி, நீங்க ஹையஸ்டா படிச்ச உங்களோட டிகிரி வந்து செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் ஸ்பெஷலைசேஷன், அப்புறம் இன்ஸ்டிடியூட், நீங்க எந்த யூனிவர்சிட்டியில் படிச்சீங்க அப்படி டீடைல்ஸ், அப்புறம் இயர் ஆஃப் பாசிங், எந்த இயர்ல நீங்க வந்து பாஸ் அவுட் ஆனீங்க, அப்புறம் எம்ப்ளாய்மெண்ட் டீடைல்ஸ் அப்படின்றதுல உங்களுக்கு தேவையான எக்ஸ்பீரியன்ஸ், நீங்க இதுக்கு முன்னாடி எங்க வேலை பார்த்தீங்க, அந்த வேலை பார்த்தோட பதவி என்ன, எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு டீடைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா, பிரைமரி ஸ்கில்ஸ் அப்படின்றதுல உங்களுக்கு எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க இதுல வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். அப்புறம் ரெசியூம் அப்படின்றதுல ரெசியூம் நீங்க டைப் பண்ணி வச்சிருப்பீங்க உங்களோட யூஎஸ்பியில இல்ல ஏதாவது ஒரு மொபைல் இருந்தாலும் நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ரெசியூம் வந்து உங்களுக்கு டாக்குமெண்ட் ஃபைல்ஸோ இல்லை PDF ஃபைலில் இல்லை PNG ஃபைலில் இருக்கணும். கடைசியில் I am not a robot கொடுத்துக்கிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமர் எல்லாத்துக்கும் அந்தந்த பதவிக்கு கீழே வந்து அப்ளை நோன்னு இருக்கும். ஸோ அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பேசிக் என்னென்ன டீடைல்ஸ் எல்லாம் பார்த்தோமோ அதே மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சிம்பிளான ப்ராசஸ் தான். அதே மாதிரி தான் சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமர் அப்படின்ற அந்த பதவிக்கு உங்களுக்கு BE, BTech, MCA, MSc information technology படித்த நண்பர்கள் இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி OS and DB administration அப்படின்ற பதவிக்கு உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு BTech, MCA with 2-3 years experience, அப்புறம் ஃபார் விண்டோஸ், ஃபார் லினக்ஸ் இதெல்லாம் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு இந்த தகுதியெல்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வழக்கம் போல அப்ளை பண்ணிக்கலாம். சிம்பிளான ப்ராசஸ் தான். ஸோ இந்த ஜாப் வந்து நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு கூடிய ஜாப். ஸோ இதில் மென்ஷன் பண்ணிருக்கக்கூடிய தகுதிகள் அப்புறம் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக இதை அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ பேசிக்கான இன்ஃபர்மேஷன் தான். ஸோ இந்த மாதிரி வேலைவாய்ப்பு சம்பந்தமான டீடைல்ஸ் வீடியோஸ் உங்களுக்கு வரணும் அப்படின்னா நம்ம T4 time pass சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் சிம்ல நீங்கள் எனேபிள் பண்ணி விட்டுருங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல வீடியோஸை கண்டிப்பாக மீட் பண்ணிடலாம். அது வரைக்கும் நன்றி.